பாசக்கார பக்கிரப்பா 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 பாசக்கார பக்கிரப்பா.
அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய நமது SUFI TV நேயர்களே, அலைக்கடல் சங்கமிக்கும் தமிழகத்தின் பல எல்லைகளில் மறைந்தும் மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற ரசூல் ஒளி பேரராய், ஆன்மீகச் செம்மலாய், இறைநேச பெருந்தகையாய், ஷஹீதொலியாய் தனது நல்லாட்சியாம் இறையருள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற காஞ்சிரக்குடியில் அருள்மலைக்கின்ற வாகை பொருந்திய நேசராய் மகான் ஃபக்கீரப்பார் அலி அல்லாஹ் தலான் அண்ணவுடைய தர்கா சரிப்பை தான் விரைந்தது இப்பொழுது SUFI TV விஜயத்திற்கு. அழகிய ஒரு கடற்கரை ஓரத்திலே அலை பொங்கும் அந்த இல்லத்திலே நம்ம பார்க்கின்றோம்ல, அந்த இறைநேச இல்லத்திற்கு அருகிலேயே கடல் அலைகள் எல்லாம் சலாம் சொல்லி தெளிக்கிறது. அல்லாஹ்வுடைய அற்புதமான இந்த கடற்கரையின் ஓரத்தில் அழகிய அங்கே பார்த்தீங்கன்னா படகு சவாரி, அங்கிட்டு ஒரு பார்த்தீங்கன்னா பார்க் இருக்குது. அவங்க உட்காந்துருக்காங்களா லேடிஸ்லாம், அங்கே பார்த்தீங்கன்னா பார்க் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சிரக்குடி மரத்தில் ஃபகான் ஃபக்கீரப்பா தர்கா ரஹமத்துல்லாஹி அலி அண்ணுடைய தர்காவோட காரணம் விளங்கி கொண்டிருக்குது. அந்த தர்காவில் தான் இப்போ நம்ம வந்து ஜார்த் பண்ண வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை வீடியோ எடுத்து வாங்க, இவருடைய காரணக்காரர் என்னென்ன அற்புதங்கள், இந்த தர்காவுடைய லொக்கேஷன், இந்த தர்காவுடைய விலாசங்கள், இதோடைய வம்சவழியினர் எப்படி சந்தல் என்னைக்கு, இவருடைய அற்புத முனாஜத்துகள் என்ன என்பதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். உள்ளே போயிட்டு முழுமையாக உங்களுக்கு அலசி ஆரஞ்சு தரோம் இன்ஷா அல்லாஹ். அருமையாக இருக்குது. மெயினாக ரெண்டு விஷயம் சொல்லலாம். ரசூல் வழியில் சுன்னத்து, இரண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தா அருமையிலே அருகிலே உங்களுக்கு ஒரு தொழுகை பள்ளியும் இருக்குதா கேள்விப்பட்டப்படுகிறது. இங்கே கந்திரியாக்கத்து மண்டபம் இருக்குது. இங்கே டூரிஸ்ட் மாதிரி அழகாக வந்து நிம்மதியாக ஜாரத் பண்ணலாம் சந்தோஷமாக. அதே மாதிரி ஃபேமிலியோடு வந்தாலும் வைக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம குடும்பம் தான். நல்லா ஆன்மீக சங்கமும் இருக்குது, சங்கமிக்கிற கடலும் இருக்குது இன்ஷா அல்லாஹ். வாருங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் மகான் பக்கீரப்பார் அலி அல்லா தாலாங்களுடைய கொடிமரம் நிற்கிற ஒரு எல்லை. ஏர்வாடில் இப்படி தான் இருக்கும், ஒரு கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த பக்குவத்தில் அதை கட்டிப்பட்டிருக்காங்க இன்ஷா அல்லாஹ். அந்த கொடிமரத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் தர்கா இருக்குது, மகான் ஃபக்கீரப்பா ஒலியுல்லா ரஹமத்துல்லா அலி. வாங்க நாதாவை பார்ப்போம். நுழையும் தருவாயில் 6 வளைவு கொண்ட படிக்கட்டுகள். 6 அறிவு மனிதன் 6 படிநிலையை தாண்டி அறிவிற்கும் அப்பாற்பட்ட ஆன்மீகத்தின் நேசம் பொருந்திய ஃபக்கீரப்பார் அலி இல்லா தலான்கு. அதை கணக்கே 6 படியில் சொல்கிறாங்க. நீ 6 அறிவுக்கு மேலே ஏறி வந்தால் தான் இறைநேசராக முடியும் என்கின்ற ஒரு நோக்கில் அறியப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம பார்க்குறோம் அல்லவா, ஜார் சேரிக்கின்ற மகான் ஃபக்கீரப்பா தர்கா. இந்த தர்காக்குள்ளே தான் இப்போ போகிறோம் இன்ஷால்லா. சலாம் சொல்லிட்டு ஜார் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அருமையான அழகிய தோற்றம். அந்த கடற்கரை என்ன அழகோ அதே போன்று இவருடைய மசார் ஷரீஃபும் அழகு. அழகு என்று சொல்வதோட சிறப்பம்சங்கள் பொருந்தியுள்ளது. இங்கே உள்ளே வந்தாலே ஒரு ஆன்மீக மனம் கமழ்கின்ற இறை நேசத்தில் மூழ்கி மஹரிஃபத்தில் மிதந்து முத்தெடுத்த சீமானாக விலகி இருக்கிறார்கள். ஃபக்கீர் என்றாலே இறைவழியில் அவர்கள்தான் பாதுஷா. உலக பார்வையில் ஃபக்கீராக இருந்தாலும் மறுமையில் அல்லாவின் பார்வையில் அவர்கள் பாதுஷாவாக இருக்கிறார்கள். எப்பொழுதும் வைரம் கருப்பாக இருந்தாலும் கரிக்கொட்டை கருப்பாக இருந்தாலும் வைரம் வெள்ளையாக ஜொலிஜொலித்தாலும் இரண்டும் கார்பனும் ஒன்றுதான். அதை நாம் புரிந்தும் வித்தியாசத்தில் தான் இருப்பது போல இந்த இறை நேசரை புரியாத மடையர்களுக்கும் தெரிய போவது அவர்களுடைய மகிமை. இன்ஷா அல்லாஹ் அந்த அவர்களுடைய விஷயம் என்ன என்பதை பற்றி இங்குள்ள தர்கா நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்களிடம் கேட்டு தெரிவோம். வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய SUFI Tv நேயர்களே, ஏற்கனவே நம்ம சொன்னது போல பக்கீரப்பா வெளித்தோட்டத்தை உங்களுக்கு காமிச்சேன். உள்தோற்றத்தை மக்பரா ஷரீஃபை பார்த்தோம். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா அதனுடைய ஆத்மார்த்தமான விஷயங்கள் எப்படி உருவாயிருக்கும் ஒரு காரண சரித்திரங்கள் இருக்கும். அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய நம்ம SUFI Tv நேயர்களே, நம்ம வெளித்தோற்றம் மற்றும் உள்ள மசார் கட்டிடமைப்பு நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, இப்போ பார்க்க போறோம் என்றால், விஷயத்தை தெரிய போகிறோம் என்றால், இந்த தர்கா உருவான வரலாறு ஒன்று இருக்கும். ஒரு இடத்துல ஒரு இறைநேசர் இருக்கிறாங்க, அவங்க பேர்ல ஒரு ஊர் உருவாகுது, ஒரு கிராமம் உருவாகுது, ஒரு தெரு பேர் உருவாகுதுன்னா அதுக்கு பல விஷயங்கள் நடத்தியிருக்க முடியும். யாருன்னு தெரியாம அவங்களோட பேரை வைக்க மாட்டாங்க, இவங்களோட கீர்த்தி தெரியாம ஒரு தர்காக்கள் கட்டியிருக்க மாட்டாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய முராதை ஹாசிலான பின்னாடி, நியத்துகள் கபுலாக பின்னாடி, இறைநேசரின் துவா பரக்கத்தினால் வசீலத்தினால் அதனுடைய பலனை அனுபவித்த நபர்களால் தர்காக்கள் மென்மைப்படுத்தப்படுகிறது, சங்கைப்படுத்தப்படுகிறது இறைவனுடைய நாட்டத்தின்படி. அப்படிப்பட்ட சங்கைப்படுத்தப்பட்ட இடத்தில் தான் நம்ம இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய இறைநேசர்களுக்கு உலகமே கட்டுப்படும். அதாவது ஒரு இறைநேசராகப்பட்டவர் ஒரு நொடியில் பிரபஞ்சத்தை ஆராயக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கியுள்ளான். இறைநேசர்களை ஞாபகம் செய்யும் இடங்களில் அல்லாஹ்வுடைய பேரருள் இறங்குகிறது என்று மார்க்க அறிஞர்களால் நம்ம உறுதி செய்யப்பட்டு வருகிறது அஹ்லு சுன்னா கொள்கையின்படி. அப்பொழுது இந்த இடத்திலும் ஒரு இறைநேசரை நினைவு கூறப்படுகிறது. அது என்ன காரணம்? இஸ்லாத்திற்கான காரணம். அது என்ன காரணம்? இஸ்லாத்திற்கான காரணம். அது என்ன காரணம்? ஷஹீதினுடைய காரணம். இஸ்லாத்திற்காக போர் புரிந்து இறந்து அவர்களுடைய மகத்துவம் வெளிப்பட வேண்டும். இஸ்லாம் எப்படி பரவுனது அப்படிங்கிறது பட்சம் இப்போ உள்ள இன்டர்நெட்லாம் பரவாயில்ல. அந்த காலத்துல இஸ்லாம் செல்லே இல்லாத காலம். இந்த காலத்துல செல்லு இருக்கு, அந்த காலத்துல செல்லு இல்லை. அல்லாஹ் தாலா மறுமையில கூட கேட்கலாம், அவனோட செல்லு இல்லையா நீ அவுளியா எல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும் சொல்ல. அந்த கூடிய நப்ச அழிஞ்ச பின்னாடி மனிதனுடைய நப்சானியம் தலைவிரித்து ஆடுகிறது. மற்றும் அவருடைய சொல் செயல் சுன்னத்துகள் ரசூலின் மறைந்து பிதத் என்று சொல்பவர்கள் பிதத்தை குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கிற பட்சத்தில் சுன்னத்தாக இருக்கிற ஜாரத்தை இனிமையான ஜாரத்தாக அருமையாக கடற்கரை ஓரத்திலே சுத்தமாக எவ்வாறு வந்து நம் மனதிற்கு அமைதியாக கடலலை ஓசை அருகில் இருந்து இந்த கடலலை எவ்வளவு நமக்கு வரவேற்கிறது என்பதை போல இருந்து இங்கே நம்மை வரவேற்று பெரும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றுள்ள நிர்வாக பெருமக்கள் அவர்களுக்குரிய நம்ம SUFI Tv நேயராக ஒரு நெஞ்சார்ந்த ஒரு சலாத்தை சொல்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்க பேர்
முகமது காரி. முகமது காரி.
முகமது இன்ஷால்லா எத்தனை வருஷமா இங்க தர்கால இது பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து 202 வருடங்களாக இந்த உருஸ் என்ன வந்து நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இதில் இது 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பழமை வாய்ந்து இருக்குது. இந்த இடத்துல முன்னோர்களால் இங்கே அவருடைய அடக்கஸ்தலம் வந்து கடல் வழியில் உள்ளே இருக்குது. அவருடைய ஞாபகங்களுக்காக வந்து இங்கே வந்து நம்ம இருந்து நடத்திட்டு இருக்கோம். அவங்களோட இது வந்து
இங்க என்ன மாதிரி மக்கள் வந்து பயன்பெற்று போறாங்க தாதாவை வசீலா
நல்லபடியாக வந்து அவரோட இடத்துல வந்து துவா செஞ்சு, அல்லா இடத்துல துவா செஞ்சு எங்களுக்காக எல்லாத்தையும் நல்லபடியாக கேட்டுருக்காங்க. ஒரு குழந்தை இல்லாதவர்கள் எங்களுக்கு குழந்தை செல்வங்கள், கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரிவினைகளை சேர்த்து கொடுக்குறது, இந்த மாதிரி செய்வினை ஏவல் சூழலில் வந்து ஏதாவது வந்துச்சுன்னா அதை சரி பண்ணி அதை சரி பண்ணி தரக்கூடிய அல்லா இடத்துல துவா செஞ்சு எங்களுக்கு சேரத்து பண்ணி எங்களுக்கு சரி பண்ணி தாங்க அல்லா இடத்துல கேட்டு போகிறாங்க. அதில் நிறைய பேர் பலன் அடைஞ்சு அவங்கவுங்க நியத்துக்கு உண்டானதை இங்கே வந்து செஞ்சுக்கிட்டு வந்து போய்க்கிட்டு இருக்காங்க.
அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இது வந்து இப்ப இருக்க இந்த தர்காவப்பட்டது உண்மையான அடக்கஸ்தலம் அல்ல அப்படிங்கிறாங்க. இவங்க எப்படி என்னங்கிறத பார்த்தீங்கன்னா, இது இப்போ நம்ம பார்த்துருக்கிற தர்காவில இருந்து இப்போ நம்ம நேராக தர்கா இருக்குல்ல, தர்கால நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு கடற்கரை இருக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு? நேர் கடற்கரை, அந்த வாசலை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேர் ஒரு கடற்கரை ஒன்று இருக்குது. இந்த கடற்கரையில் அந்த கொடிமரத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட முக்கு தூரத்தில் அந்த காலத்தில் போர் நடந்ததாக சொல்லப்படுது. போர் நடந்து அந்த இப்போ நம்ம பார்க்குற அந்த கொடிமரம் இருக்குல்ல, இந்த கொடிமரத்தில் நேர் செக்கில் அந்த காலத்தில் வந்து உள்ளார்ந்த வகையில் வந்து கடல் இருந்திருக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறோம்ல, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடல் உள்வாங்கியது, அப்புறம் வெளிவாங்கியது அப்படின்னு பார்க்குறோம். சுமார் 500 வருடங்களுக்கு முற்பட்ட நிலையில இந்த கடல் உள்வாங்கிய நிலையில இங்கே வந்து போர் நடந்திருக்குது. இஸ்லாத்திற்கான பல சகிதொழில்கள் அடக்கமாக இருக்கலாம், பிரசித்தி பெற்ற தலைமை பிரதிநிதிகளை இருந்திருக்கலாம். தலைமையில போர் நடந்து இஸ்லாத்திற்காக அவர்கள் உயிர் நீத்த இடம்தான் இந்த கடல். அல்லாஹ் சுபானத்தை என்ன நாடி இருக்கான்னு தெரியவில்லை. இந்த இடத்துல வந்து ஒரு வெள்ளம் கூட வந்ததுல இருந்து இங்க உள்ள ஆளுங்க சொல்றாங்க.
சுனாமி அந்த காலத்தில் கூட ஒரு இது கூட இந்த கரையை இந்த எல்லையை தாண்டி வெளியே வந்ததில்லை.
சுனாமியே வந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இறைநேஸ்வரர் அற்புதம் கராமத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. நீங்க இந்த இடத்துல நின்றாலே நம்ம மேல அலை வந்து பாயும். நம்ம மேல அலை பேஞ்சாலும் இந்த மக்கள்ல வந்து ஒரு வீடுகள்ல அலை பாஞ்சது இல்லைங்கிறாங்க. எத்தனையோ புயல் வெள்ளம் வந்தாலும் சுனாமி வந்தாலும் இந்த ஊரை பாதிச்சது இல்லை. உங்களோட இந்த கரையை கூட தாண்டல, ரொம்ப உங்களுக்கு வந்து மற்ற பள்ளத்துல இருந்து ஏறி இருக்கு.
ஊரில் அந்த கரையை தாண்டி வந்ததில்லை.
அப்படிங்கிற பட்சத்துல இந்த இடம் வந்து இறைநேசர் இல்லை இல்லை என்று இருக்கிற காலத்துல இருக்கு. அதுக்கு இந்த சாட்சியாக இந்த ஃபக்கீரப்பா தர்கா இருக்கு என்று நம்ம கூறி இந்த தர்கா வந்து நம்ம இருக்கிற இடத்துல அடக்கமா இருக்காங்க. ஜாரத் பண்ண கஷ்டப்படுறாங்க மக்கள்ங்கிற ஒரு மனாமத்துல போய் ஒரு உத்தரவு இதுல சொல்லி ஹுக்கும் கொடுத்து உத்தரவு கொடுத்தா இப்ப உள்ள அடைய நேர்வாகல நேர்கோட்டத்துல அவங்களுடைய ஒளியாயப்பத்து நூறாணியத்தை இறங்கி அந்த இடத்துல அவங்க கபூர் மகபாரா ஷெரீஃபில் அவங்களுடைய நூறாணியத்தை சிஃபாவாக அந்த விளங்கி கொண்டிருக்கிறது, நூறு பொருந்திய இடமாக. எனவே அன்பு சகோதரர்களே, இப்படிப்பட்ட இறை நேசர்கள் இருக்கிறார்கள், இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் கியாமத்தோரையும் அல்லாஹ் இருக்க வைப்பான், அவர்களை பெயரை விளங்க வைப்பான், அவங்களுடைய பெயரை விசாலப்படுத்துவான். இங்கு நாடி ஒரு மக்கள் இல்லை என்று சொல்பவர்கள் இல்லாமல் போகட்டும், இருப்பு என்று சொல்பவர்கள் ஆமீனாக இருக்கட்டும், அவருடைய கபுல் எல்லாம் ஹாசிலாக முராதே ஹாசிலாகட்டும் என கூறி இந்த இடத்துக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். ரொம்ப காலமா ஒரு 2-3 மாசமாவே நம்ம வெளியூர் போய் எடுக்கும். திருச்சியிலேயே கிட்டத்தட்ட 203 தர்கா நம்ம எடுத்துட்டு இருக்கோம்.
வெளியே போய் எடுக்கலாம்னு சொல்லி ஆராய்ச்சி பண்றப்பதான் வந்து எடுப்போம்னு ஒரு சின்ன ஒரு நியத்தை நம்ம நினைச்சோம். ஏர்வாடி பாதுஷா ஜார் பண்ணிட்டு போலாமாங்கிற மனசுல வச்சோம். இவங்க உத்தரவு இல்லாம நம்ம வர முடியாது. நம்ம என்னதான் நினைச்சாலும் ஒரு இடத்துக்கு போறோம்னா அவங்களோட உத்தரவு இல்லாம நுழைய முடியாது. என் வீட்டுக்கு நான் உத்தரவு தான் நீங்க வர முடியும். அப்படி பட்சத்துல இவங்க இடத்துக்கு இத்தனை பேர் அழைச்சி எங்களை வர வச்ச அல்ல நான் எங்களுக்கு உரிய சலாமத்தையும் கிருபையும் கடமைப்பட்ட நாயாக நான் இருக்கிறேன் என கூறி எங்களுடைய SUFI TV என்றும் இந்த சூஃபியாக்கள் வழியில் நாயாகவே இருக்கும், சேவை ஹிதமத்தில் மிதக்கும் என கூறி இந்த கடலலை எப்படி இருக்கிறதோ பொங்கும் அலைகடல் போல் சங்கமிக்கிற இந்த தமிழகத்தில் ஆங்காங்கே உள்ள கடற்கரை எவ்வாறோ என்று நமக்கு தெரியவில்லை. ஒரு இறைநேசரில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-10 அடி தாங்க கேப்பு. கீழே பார்த்தா தெரியும், 10 அடி இதுதான் கேப்பு. சுற்றிலும் உங்களுக்கு ஒரு எழில சூழ்ந்த இடம். இது டூரிஸ்டா இன்ஷால்லா அந்த கவர்மெண்ட் என்ன செய்யணும்னா இது வந்து கொஞ்சம் இந்த இடத்துக்குள்ள மகிமையை உணர்ந்து இதையும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கி அதுக்குள்ள ஃபெசிலிட்டிஸ் நிறைய செஞ்சு இப்போ பார்க் கொஞ்சம் இருக்குது, நிறைய உங்க பார்க்கை ரெடி பண்ணி இன்னும் வர மக்களுக்கு ஈஸியாக அவங்களுக்கான என்னென்ன தேவைகள் பூர்த்தி செய்து இன்னும் அன்றும் அளவு அவங்க ஃபக்கீராக இருந்து ஃபக்கீராக மறந்தார்கள். ஆனால் மக்களிடத்தில் பாதுஷாக இருக்கிறார்கள். இன்ஷால்லா அவர்கள் பாதுஷாக இன்னும் இருப்பார்கள், என்றாலும் இருப்பார்கள் என கூறி நல் வாய்த்தமைக்கு இந்த நிர்வாக பெருமக்களுக்கும் தர்காவை பார்த்து பராமரித்து வருகின்ற ஷாகிப் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றி கலந்த சலாத்தினை கூறி இன்ஷா அல்லாஹ் உருசு என்னைக்கு நம்ம கேட்டுக்கோம். என்னைக்கு உருசு?
உருஸ் வந்து உருஸ் வந்து கொடிமரம் ஏற்றுறது வந்து சபர்புர 10ல் கொடிமரம் ஏற்றுவோம். உருஸ் வந்து சபர்புர 23 அன்னைக்கு இங்கே எப்பயுமே வெகு சிறப்பாக எல்லா இனத்தவர்களும் வந்து ஒரு மத நல்லிணக்கத்தோட எல்லாமே ஒரு சிறப்பாக ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க அனைத்து இதுலேயுமே சரி நம்மளுடைய தர்காவில் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு ஒவ்வொரு வருஷமும் நடந்துக்கிட்டு இருக்கு.
இன்ஷா அல்லாஹ் 5000 பேத்துக்கு மேலே இங்க சமையல் ஆக்கி போடுறாங்க. அது ஜாதி மத பாகுபாடு இல்லாமல் ஆகிற ஒரு குறிப்பு.
அதுக்கு
சமயம் போற்றும் நாயகர்களாம் மறைந்த பின்பும் இறை நேசர்களாய் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த மதம் பாராது, கிறிஸ்டி மதம் பாராது, முஸ்லீம் மதம் பாராது, எல்லா மதமும் ஒரே இனம்தான் என கூறி எல்லாத்திற்கும் பசி இருக்கு என்பதை அன்னதானம் அன்று இவர்கள் பெயரால வழங்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ்.
அது வந்து கொடிமரம் இறக்கும்போது சபர்புர 29 அன்னைக்கு நம்ம அந்த கொடிமரம் இறக்கி 5000 பேருக்கு மேலே உணவு வழங்கி அனைவரையும் அழைச்சி இங்கே வச்சு அதே மாதிரி எல்லா மதத்தவர்களும் வந்து நின்று இந்த கொடிமரத்தை இறக்கி சிறப்பிப்பாங்க எப்பயுமே.
இன்ஷா அல்லாஹ் இந்த பார்க்குற நீங்களும் இன்ஷா அல்லாஹ் அவங்க சொன்ன டேட் என்னைக்கு ஆங்கில இதில் சொல்லுங்க மக்களுக்கு.
ஆங்கில டேட் இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி ஆங்கிலம் 16/8/2024 அன்னைக்கு கொடிமரம் ஏற்றுவோம். உருஸ் வந்து 28/8/2024 அன்னைக்கு உருஸ் நடக்கும்.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் பார்க்கிற நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த நேச மகான ஏர்வாடி பாதுஷா அருகிலேயே இறங்கியிருக்க அங்கும் ஒரு சகிதொலி இவங்களும் ஒரு சகிதொலியாக இருக்கிறார்கள். இந்த சகிதுமார்கள் மறைந்து மிழுதுகிறார்கள் என்பதற்கு இந்த ஒரு இடங்களே சாட்சியாக இருக்கின்றன. எனவே நாம் அனைவரும் இங்கே வந்து அவசியம் ஜார செய்து வாழ்வில் ஈடேற்றம் பெற்று ஈமானில் சீமானாக விளங்க வல்லநாயன் கிருபை செய்வானாக. நம்மை அனைவரும் வல்லநாயன் நல்லடியார்கள் கூட்டத்திலே பொருந்திக் கொள்வான் என கூறி இந்த இறைநேசர் ஃபக்கீரப்பா நிலைவிலும் நெஞ்சிலும் சுமந்து வாழும் பாக்கியத்தை என்றென்றும் நமக்கு வாங்கி வழங்குவானாக.
ஆமீன் ஆமீன் ஆமீன்
என் நாடியோர் மக்கள் அனைத்தும் தேட்டங்களை பூர்த்தி செய்து அவர்கள் நினைத்தது போல் நல்ல அமல்களோடு அவர் வாழ வைத்து சீதேவி பெருமக்களை வாழ வாய்ப்பானாக என கூறி வாய்த்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.